Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் பார்க்க போகிறோம். ஸோ மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூமில் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ் டைப்பில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப பிரம்மாண்டமான அந்த சாரியோட லுக் உங்களுக்கே பிடிக்கும். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பேட்டர்ன் எடுத்துகிட்டிங்கன்னா இந்த 4 சாரியும் ஒரு பேட்டர்ன். ஸோ அடுத்து இந்த 4 சாரியும் ஒரு பேட்டர்ன், வேறு கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறுது. ஸோ இந்த சாரீஸ்லாம் ஒரு பேட்டர்ன். ஸோ இது ரெண்டும் ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் பிரித்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு டார்க்கர் ஷேடும் இருக்குது, லைட்டர் ஷேடும் இருக்குது. எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கலர் காம்பினேஷன் பாருங்கள், பயங்கர ராயலாக இருக்குது. டார்க்கர் ஷேட் பேக்ரவுண்டில். ஸோ காஞ்சிபுரம் பார்டர், நல்லா கிராண்டான ஜரி முந்தான சாரியோட உங்கள் பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக நல்லா உங்களுக்கு ஒரு ஜரி பேஸாக செம்மையாக கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக கொடுக்காம செம்ம லுக்குங்க சாரீ. பெரிய பெரிய உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் டிசைன் வந்துடுது பாருங்கள். ஓகே, ஸோ இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு 3600 ரேஞ்சஸில் வரக்கூடிய சாரீஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஓகே ஓகே, அதில் கலர் காட்டிடுங்க. அதில் கலர் இதுதானே? காட்டுங்க. இது 4 கலர்ஸ் அதில் பார்க்கலாம் அப்படியே ஒவ்வொன்றா. ஸோ அழகான லாவெண்டர். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு காட்டின அந்த சாரீ தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் பார்த்துடலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகே, நல்ல பெரிய பெரிய மாங்காய் டைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து க்ரஷ் டைப் சாரீங்க. சாரீ ஃபுல்லாமே அந்த உங்களுக்கு ஒரு க்ரஷ் டிசைன் தெரியும். ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே ஓப்பன் பண்ணும்போது பயங்கர ஒரு ஹைலைட்டடான ஒரு கலர்ஸில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், முக்கியமான ஒரு அக்கேஷன் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரியான சாரீ நம்ம கட்டலாம். நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக ராயல் லுக் அப்படியே வந்து பயங்கர ராயல் லுக் உங்கள் சாரியில் இருக்கும். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, சாரி வந்து லைட்டர் ஷேட் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. டார்க்கர் ஷேடும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஓகே, சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன். அடுத்த டிசைன் காட்டுங்க.
ஸோ இது முந்தான சாரீ உள்ள பெரிய பெரிய அந்த மாங்காய் பேட்டர்ன் டிசைனில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. க்ரஷ் டைப் சாரீங்க. சாரியில் அந்த க்ரஷ் டிசைன் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஓகே ஓகே, இது வந்து ப்ளவுஸு. ஸோ அடுத்த ஒரு செட்டு. ஸோ இந்த செட்டில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அப்படியே பார்க்கலாம், காட்டுங்க. கீழே இருக்க லைன்ஸ் எல்லாம் ஒரு செட்டு, மேலே இருக்கக்கூடிய லைன் அப்படியே ஒரு செட்டு. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம், காட்டுங்க. அப்படியே ரேண்டமாக நீங்களே எடுத்து காட்டுங்க. ஸோ க்ரஷ் டைப்பில் இது ஒரு design of saree. Kanchipuram border கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான நல்லா ராயலாக இருக்குது பாருங்கள். ஸோ பட்டுக்கு பதிலாக இந்த மாதிரியான சாரீ நம்ம தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. ஓகே, இது முந்தான. ப்ளவுஸ் காட்டுங்க. டபுள் சைடு பார்டர் வந்து ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வந்துடுது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. Crush blouse, double side border கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. ஸோ இப்போ நம்ம பார்த்த பேட்டர்ன்லேயே அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலர் பாருங்கள், பிங்க் முந்தான, பிங்க் பார்டரில் வித் லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூவில் வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. வித் இந்த ஃப்ளாரல் டிசைன் பாருங்கள். நல்லா சாரியோட மெட்டீரியல் ஸ்டஃபே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக டபுள் ஷேடடாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. ஓகே, இது ப்ளவுஸு. அந்த சாரீங்க பாருங்கள், அப்படி இந்த மாதிரி பண்ணும் போதே உங்களுக்கு அந்த இது தெரியுது. சாரியில் வந்து அந்த கோல்டன் அந்த ஷைனிங்னஸ் தெரியுது பாருங்கள். ஓகே, ஸோ கெட்டணும் அப்படின்னா அந்த மடிப்புலாம் விழுகும் போது நல்லா அந்த உங்களுக்கு அந்த கோல்டன் ஷைனிங்னஸ் ரொம்ப அழகாகவே தெரியும். ஸோ அடுத்து ஒரு லைட் கலர் பார்ப்போம். மைல்டு ஷேடட்
300 ஐட்டம் இருக்குல்ல சிஃபான்ல,
லைட் சாண்டல் பேக்ரவுண்டில்.
அதுல வந்து பிங்க் பார்டர் இருக்கான்னு பாருங்க.
ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஒரு மஸ்டர்ட் முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும். இது ப்ளவுஸுங்க. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி மஸ்டர்ட் ப்ளவுஸ் வந்துடுது. மஸ்டர்ட் வித் சாண்டல் பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குல்ல இந்த கலர் காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து டக்குன்னு நமக்கு எப்பயுமே அமையாது. Colour combination rare colour combination சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து லாவெண்டர் பேஸ் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு purple with darker shade of ஒரு வயலட் காம்பினேஷன். இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே, காஞ்சிபுரம் பார்டர். ப்ளவுஸ் காட்டுங்க. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கலரில் இந்த ப்ளவுஸ் வந்துடும். ஓகே,
அதில் சேம் இல்லை நாகராஜ்.
ஸோ அடுத்த செட் இது. ஸோ இந்த செட்டில் இருக்கக்கூடிய கலர்ஸும் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம், காட்டுங்க. ஸோ லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேக்ரவுண்டில் இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த 3000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீங்க. 3000, 3600, 3685 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்.
ஆமா, இருக்கு. டவுன்ல பெப்சி ப்ளூ கீழே இல்லாம அதானே கீழே இருக்கு.
இது வந்து முந்தான. ஓகே, இந்த சாரியில் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பார்க்க சொல்லி
ஸோ ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த கலெக்ஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் வித் பிங்க் காம்பினேஷனில் இன்றைக்கி நம்ம பார்த்ததில் எந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முந்தான. ஓகே, ப்ளவுஸு பிங்க்கில் வந்துடுது. ப்ளவுஸ் காட்டுங்க, பிங்க்கில் வந்துடுதா? இந்தா இருக்குது, இதுதான் ப்ளவுஸ் பிங்க்கில் வந்துடுது. ஓகே, ஸோ நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஷைனிங்னஸ், அந்த கோல்டனோட டபுள் டோன், அந்த ஷைனிங்னஸ் சாரீ ஃபுல்லாமே சூப்பராக தெரியுது.
இது பெப்சி ப்ளூ தான். இந்த இருக்குல்ல பேசிக் கலர்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இங்கே இருக்கு. இது உள்ள டிஷ்யூ மாதிரி ஜரி வருது, அதனாலமா
அடுத்து வந்து ஏதாச்சும் ஒரு கலர் அப்படியே ரேண்டமாக காட்டுங்க. ஸோ இது வந்து முந்தான. ஓகே, இதில் ப்ளவுஸ் பார்க்கலாம். இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ்ங்க.
அது அதே ப்ளூ தான், ப்ளஸ் இது டிஷ்யூ வர்றதுனால உங்களுக்கு கலர் வரும்.
ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்.
நான் கேட்குறேன் இன்னொன்று.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஹை எண்ட் ஆஃப் சாரீஸ்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து செமையான ஒரு சாரீ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட்டில் எடுத்தீங்க அப்படின்னா சாரீ செமையாக இருக்குங்க.
கார்த்தியா, கார்த்திகிட்ட கொடுங்களேன் ஒரு நிமிஷம். இந்த சேலை எடுக்க சொல்லுங்க.
ஸோ எப்பவுமே லோ பட்ஜெட்டில் நம்ம சாரீ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஹை ரேஞ்சில் ஒரு சாரீ எடுத்து வச்சாலும் சூப்பராக இருக்கும்.
நான் அனுப்பியிருக்கேன்ல அந்த சிஃபான் சேலை அனுப்பியிருக்கேன்ல, அதுல பெப்சி ப்ளூல ரோஸ் பார்டர்.
இது முந்தான சாரீ ஃபுல்லாமே நல்லா க்ரீன் பேக்ரவுண்டில் மஸ்டர்ட் கலர் முந்தானைக்கு மஸ்டர்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது.
அதே மாதிரி பனாரஸ் சேலை அனுப்பியிருக்கேன்ல, அதுலயும் பெப்சி ப்ளூல ரோஸ் பார்டர் இருக்குதான்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்த சாரீ தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ரெண்டுலையுமே பெப்சி ப்ளூ ரோஸ் பார்டர். இப்போ போட்டோ போட்டு விட்றீங்களா?
உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், எந்த பேட்டர்னில் எந்த கலர் அப்படின்னு.
நான் ஒரு 10 நிமிஷம் போட்டோ.
ஸோ லாஸ்ட்டாக அந்த லாவெண்டர் சாரியோட முடிச்சிடலாம். இப்போ நம்ம பார்த்த டிசைன்லேயே வந்து லாவெண்டர் பேஸ் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே அந்த கோல்டன் ஷைனிங்னஸ் இருக்குது. ப்ளூவில் வந்து உங்களுக்கு ப்ளூ கிடையாது, ஒரு வயலட்டில் வந்து ப்ளூ தான் இல்லைங்க, வயலட். அந்த கோல்டன் சேரும் போது அந்த ஷைனிங்னஸ்க்கு அப்படி தெரியுது. இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு.
ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப ராயலான செம்மையான ஒரு வெரைட்டி ஆஃப் sarees. So இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸை தொடர்ந்து டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ஒரு சாரீஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் புது கலெக்ஷன் புது அப்டேட் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.